நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சரியாக நேசிக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதும் இறை நம்பிக்கையின் ஓர் அம்சமாக இருக்கிறது. இந்த ஹதீஸை பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், ஃபவல்லதி நஃப்ஸி பியதிஹி லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வவலதிஹி வன்னாசி அஜ்மஈன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக உங்களில் ஒருவருக்கு தன்னை விட, தன் செல்வத்தை விட, தன் பிள்ளைகளை விட, தன் மக்களை விட, ஏன் எல்லோரையும் விட நான் உங்களுக்கு அதிகமான நேசமுள்ளவனாக ஆகாதவரை நீங்கள் உண்மையான முஃமினாக ஆக முடியாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே குர்ஆனில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இவ்வாறு அழகாக சொல்லி காட்டுவான், அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். இந்த நபி முஃமின்களுக்கு அவர்களுடைய உயிர்களை விட மேலானவராக இருக்கின்றார் என்று குர்ஆன் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக சரியான நேசத்தை நாம் வைக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லா விதமான சுன்னத்துகளையும் பேணி வாழ வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தனை சுன்னத்துகளையும் பேணி வாழக்கூடிய முழுமையாக முயற்சி நாம் அனைவரும் செய்ய வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னத்துகளை முழுமையாக பேணி வாழக்கூடிய நல் முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன்.